எவ்வளவுதான் சுகம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, மங்களம் இருக்குது, தனிமைங்கிறது கொஞ்சம் வாட்டி வதச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் மனைவி இருக்கிறாங்க, நாம இருக்கிறோம், கொஞ்சம் ராகத்தா இருக்கும், பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பேர் இல்லாமல் மனைவியும் நம்ம மட்டும் ஆனால் கொஞ்சம் கவலையா இருக்கு, ஏன்னா பிள்ளைங்கள்லாம் இல்லையே, மனைவியும் போயிட்டாங்கன்னு அந்த வாழ்க்கை வெறுப்பாய். தனிமை ரொம்ப ஆபத்தானது. அல்லாஹ் நம்ம ஹயாத்தா வாழ்ற வரைக்கும் நம்ம மனைவிமார்களுக்கு ஹயாத்துல பறக்க செய்வானா, அவங்க இருக்கணும். மனைவியின் அருமை மனைவி இருக்கிற போது பல பேருக்கு தெரிகிறது இல்லை. மனைவி போயிட்டாங்கன்னா அந்த இடம் வெற்றிடம், அதை இனி ஒருவரால் நிரப்ப முடியாது. ஒரு பெரிய பாக்கியம். எப்படி ஒரு தாயின் இடத்தை யாரும் நிரப்ப முடியாதோ தாரத்தின் இடம் அத்தனை அழகானது. நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறது, ரப்பே, நான் வாழ்ற வரைக்கும் என் மனைவியும் வாழ வேண்டும், நான் சொர்க்கம் போனால் என்னோடு என் மனைவியும் சொர்க்கம் வர வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் உதவி செய்வானா. இந்த பக்கம் சில பேர் சொல்லவே யோசிக்கிறாங்க, மனைவி எங்க வச்சு பார்க்கறதே பெரிய பாடா இருக்கு, அங்க வேற எப்படி கூட்டு போறது, அவங்க வரணும். அந்த சொர்க்கம் தான் மகிழ்ச்சியான சொர்க்கம். நம்ம மனைவி நம்மோடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. நான் பெண்களுக்கு சொல்கிறேன், என் கணவரோடு நான் சொர்க்கம் இருக்க வேண்டும் என்று கேளுங்கள். கணவனின் குணம் சிலது இப்போது பிடிக்காமல் போகலாம், அது அழகாக்கி கொள்ளுகிற வாழ்க்கை உங்க கையில் இருக்குது. வாழும் வாழ்க்கையின் அழகுதான் மண்ணறையின் நிம்மதி. மண்ணறை என்பது புது வாழ்க்கை இல்லை. இங்கே நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்களோ அந்த வாழ்க்கைக்கான ஒரு பகரத்தை தரும் வாழ்க்கை அது. எனவே இந்த உலகத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வளர்ச்சியையும் உயர்வையும் பெற நினைக்கிறேனோ தடை இல்லை. அதே வளர்ச்சியும் உயர்வும் மறுமையிலும் பெற வேண்டும். அப்படியானால் மறுமையின் சிந்தனையோடு இந்த உலக வாழ்க்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.